சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, அதாவது பொங்கலை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 3000 வழங்க அரசு முடிவு அப்படின்ற மாதிரி ஒரு புதிய அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழக அரசு பார்த்தீங்க அப்படின்னா pongal gift கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசோடு சேர்த்து ரூபாய் 3000 அப்படின்றதையும் வழங்க போறதா ஒரு புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, எப்போ இருந்து கொடுக்க போறாங்க, ஸோ இதைத்தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு மக்களுக்கு நிறைய விதமான நலத்திட்டங்கள், பரிசு தொகுப்புகள், சலுகைகள் அப்படின்றதுமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. வரப்போற 2026ஆம் ஆண்டு pongal பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்த்து இந்த வாட்டி ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ரூபாய் 3000 வழங்க போறதா தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ இதை பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. தமிழ்நாட்டின் அடையாளமாக திகழும் பண்டிகை அப்படின்னா pongal பண்டிகை அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டின் அடையாளமாக திகழும் pongal பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாட பச்சரிசி, கரும்பு, முந்திரி, திராட்சை என pongal பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இவை அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடைகள்ல pongal ஐ மகிழ்ச்சியுடன் கொண்டாட கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு இன்னொரு முடிவும் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 3000 ரூபாய் கொடுக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் மிகப்பெரிய பண்டிகை pongal பண்டிகை அப்படின்னே சொல்லலாம். அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ pongal பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. திமுக ஆட்சி இருக்கு. ஸோ அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது பார்த்தீங்களா. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் pongal பரிசு தொகுப்புடன் மக்களுக்கு ரூபாய் 3000 வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. தமிழ்நாட்டில் பாத்தீங்க அப்படின்னா சுமார் 2.25 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் pongal பரிசு தொகுப்போடு சேர்த்து இந்த தொகை, அதாவது இந்த 3000 ரூபாய் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. pongal பண்டிகைக்கு இன்னும் ஒரு மாதம் மட்டும்தான் இருக்கு. இந்த டிசம்பர் முடிந்தாலே ஜனவரி மாதம் pongal பண்டிகை வர இருக்கு. ஸோ அந்த மாதம் தான் இந்த பரிசு தொகுப்போட சேர்த்து ரூபாய் 3000 அப்படின்றதுமே கொடுக்க போறாங்க. இதற்கான பணிகளை கூட்டுறவுத்துறையும் நிதித்துறையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. pongal பரிசு தொகுப்பில் வழங்க வேண்டிய பச்சரிசி, கரும்பு, இது போன்றவை கொள்முதலுக்கான பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தீவிர ஆய்வு பணிகளும் நடைபெற்று வருகிறது. 2023ஆம் ஆண்டு மற்றும் 2024ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து ரூபாய் 1000 வழங்கப்பட்டது. நடப்பாண்டில் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு வழங்கப்பட்ட நிலையில் ரொக்க பணம் வழங்கப்படவில்லை. அதே மாதிரி திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வந்த முதல் பொங்கலான 2022ஆம் ஆண்டில் பரிசு தொகுப்பு வழங்கப்படவில்லை. அது கடுமையாக விமர்சிக்கப்பட்ட நிலையில் இந்த ரூபாய் 1000 அப்படின்றது 2023ஆம் ஆண்டும் 2024ஆம் ஆண்டும் வழங்கப்பட்டுச்சு. இந்த ரூபாய் 3000 ரொக்கம் வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள், அந்த செலவை எப்படி ஈடுகட்டுறது, இது போன்ற அனைத்தையும் அதிகாரிகள் வந்துட்டு விரைவில் ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்கவும் அரசு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ இதோட வேலைகள் வந்து இப்போ தீவிரம் அடைந்திருக்கு. தமிழ்நாடு அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அமல்படுத்தி செயல்படுத்தி வருவதால் நிதி பற்றாக்குறையும் உள்ளது. மேலும் இப்ப என்ன முடிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஜனவரி மாதம் இந்த பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து ரூபாய் 3000 வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. இதற்கான உத்தரவு வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் மூணே மூணு மாசங்கள் மட்டும் தாங்க இருக்கு. இந்த 3 மாதங்களுக்கு முன்பாக வரும் பொங்கல் பண்டிகை என்பதால் பொங்கல் பரிசு தொகுப்பும் ரொக்க அன்பளிப்பும் தேர்தலில் எதிரொலிக்கும் என்பதே அரசியல் நிபுணர்களின் கணிப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பில் இடம்பெறும் பொருட்கள் தரமானதாக இருப்பதையும் உறுதி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் வரப்போது பாத்தீங்களா, சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் மூணே மூணு மாசங்கள் மட்டும்தான் இருக்கு. இதனால இந்த பொங்கல் பரிசு தொகுப்புல இடம்பெறும் பொருட்களும் வந்துட்டு ரொம்ப தரமானதா இருக்கணும் அப்படிங்கிறதையும் உறுதி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளியாகாத நிலையில் விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளியாக உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது கரெக்டா இந்த டேட்ல தான் கொடுப்பாங்க அப்படின்னு இதுவரைக்கும் அவங்க சொல்லல, பட் இனிமே தான் சொல்லுவாங்க அப்படின்னு அறிவிப்புகள் வந்து வந்திருக்கு. ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் பொங்கல் பரிசோட சேர்த்து ரொக்க அன்பளிப்பும் வெளியிடப்படும். இதற்கான தேதி வந்து விரைவில் அதிகாரப்பூர்வமாக வெளியாக உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2021ஆம் ஆண்டு 21 பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பை திமுக அரசு குடும்ப அட்டைகளுக்கு பொங்கல் பரிசாக வழங்கியது. ஆனால் கடந்த ஆண்டு கடும் நிதி பற்றாக்குறை காரணமாக 1 கிலோ பச்சரிசி, ஒரு முழு கரும்பு, 1 கிலோ சர்க்கரை மட்டுமே வழங்கியது. இது மக்கள் மத்தியில் அதிருப்தியை உண்டாக்கியது. ஸோ எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அதாவது ரொக்க பணமும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் வந்துட்டு அந்த மாதிரி எதுவுமே வந்து நடைபெறவில்லை. இந்த சூழலில் இதை ஈடு செய்யும் வகையில் 2026 பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்க அரசு ஆர்வமாக உள்ளது. 2021ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் தேர்தலுக்கு முன்பு வந்த பொங்கல் பண்டிகையில் ஒரு குடும்ப அட்டைக்கு ரூபாய் 2500 வழங்கப்பட்டது. அரசு தொடக்கத்தில் ரூபாய் 5000 வழங்க முடிவு செய்த நிலையில் நிதி பற்றாக்குறை காரணமாக ரூபாய் 3000 வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளனர். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய நியூஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அண்ட் அதே மாதிரி நிறைய யூடியூப் சேனல்ஸ்லேயுமே இந்த பொங்கல் பரிசு தொகையை பற்றின நிறைய நியூஸ் வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய சேனல் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது பொங்கலுக்கு இந்த ஆண்டு 2026 5000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னும் நிறைய சேனல் வந்து போட்டிருந்தாங்க. அதற்கான அதிகாரப்பூர்வ தேதி வந்து விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் 5000 ரூபாய் கொடுக்கறதா தான் இருந்தாங்க. பட் நிதி பற்றாக்குறை காரணமாக இப்போ என்ன முடிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னா 3000 வழங்குவதற்கான திட்டங்களை வந்து எடுத்திருக்காங்க. இந்த 3000 அப்படின்றது 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணமாக வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. இதற்கான தேதி வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி தேதி வெளியாகும் போது அதையும் நம்ம சேனல்ல வீடியோவாக போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.